Siragadikka Aasai அடுத்த வார ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். ரோஹிணி ஒரே ஒரு மசால் தோசையை வாங்கிட்டு வந்து வச்சு வீட்டுல மிகப்பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணிட்டாங்க. அந்த தோசையை மீனா தான் வாங்கிட்டு வந்திருப்பாங்கன்னு நினைச்சு முத்து தெரியாம சாப்பிட்டுறாரு. இதுக்கு போய் வீட்டுல இருக்க எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு ரோஹிணி வந்து பஞ்சாயத்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப அண்ணாமலை வந்து நல்லா ரோஹிணிக்கு உரைக்கிற மாதிரி, உங்களுக்கு வாங்கிட்டு வந்தீங்கன்னா நீங்க அதை உங்க ரூம்ல வச்சு சாப்பிட்டுக்கங்க, நீங்க பாட்டு ஹால்ல வச்சுட்டு போனா அப்புறம் யார் வாங்கிட்டு வந்தாங்கன்னு அவங்களுக்கு எப்படி தெரியும், யாரா இருந்தாலும் எடுத்து சாப்பிட தானே செய்வாங்கன்னு சொல்லிடுறாரு. மனோஜ் அப்பா கூட கொஞ்சமே கூச்சம் இல்லாம அந்த மசால் தோசைக்கான காசை கொடுக்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு முத்துட்ட கேக்குறாரு. முத்து எப்படா மனோஜ் வம்பளுக்கலாம்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அவர்கிட்ட போய் மனோஜ் தேவையில்லாம வாயை கொடுத்து மாட்டிக்கிறாரு. அப்ப இவ்வளவு நாளா வேலைக்கு போகாம பார்க்ல போய் உட்கார்ந்து இருந்துட்டு வந்த அப்பெல்லாம் மீனா தானே உனக்கு சமைச்சு போட்டுச்சு, அதுக்கெல்லாம் காசு யார் தருவான்னு சொல்லி கேட்டுறாரு. பதிலே பேச முடியாம ரோஹிணியும் மனோஜும் வாயை மூடிட்டு ரூமுக்கு ஓடிடுறாங்க. பிரச்சனையெல்லாம் பாக்குற ஸ்ருதி வந்து நான் எல்லாருக்குமே தோசை ஆர்டர் பண்ணிடுறேன், நீங்க யாரும் வேலை செய்ய வேண்டாம்னு சொல்லிடுறாங்க. மீனாவுக்கு அப்பப்ப ஆதரவா பேசுறது ஸ்ருதி மட்டும்தான். அவங்களாவது கடைசி வரைக்கும் இப்படியே இருந்துட்டாங்கன்னா பரவாயில்ல. இன்னொரு பக்கம் விஜயா வந்து இந்த மீனாவையும் முத்துவையும் எப்படியாவது வீட்டை விட்டு அனுப்பிச்சிடணும், ரோஹிணி ஸ்ருதியை மட்டும் வீட்டோட வச்சுக்கணும்னு பிளான் பண்ணி அதுக்கு ஏதாவது ஒரு நல்ல ஐடியா சொல்லுன்னு சொல்லிட்டு பார்வதியை கூப்பிட்டு வெளியே போறாங்க. ஒரு தாயா இருந்துட்டு ஒரு மகனுக்கு எப்படி இப்படிலாம் நினைக்க தோணுதுன்னே தெரியல. அப்ப பார்வதி வந்து வா ஹோட்டல்ல சாப்பிட்டுக்கிட்டே பேசலாம்னு சொல்லிட்டு மனோஜ் வேலை பாக்குற ஹோட்டலுக்கு உள்ள போயிடுறாங்க. பார்வதியும் விஜயாவும் பாக்குற மனோஜ் வந்து ரொம்பவே சாக்காயிடுறாரு. டக்குன்னு கூட வேலை பாக்குறவரை கூப்பிட்டு எனக்கு தெரிஞ்சவங்க வந்திருக்காங்க, அதனால அந்த ஆர்டர் மட்டும் நீங்க எடுத்துக்கங்க, அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்றேன்னு சொல்றாரு. எப்படியோ ஒரு வழியா இந்த வாட்டி மனோஜ் வந்து விஜயா கிட்ட மாட்டாம தப்பிச்சிடுறாரு. இன்னொரு பக்கம் ரோஹிணிக்கு வந்து கடன் தொல்லை அதிகமாகிட்டே போகுது. ரோஹிணி என்னமோ மனோஜ் நல்ல வேலைக்கு போய் நிறைய சம்பாரிச்சிட்டு இருக்காரு, அவரை வச்சு மறுபடியும் பார்லரை எப்படியாவது மீட்டர்லாம் நினைச்சிட்டு இருக்காங்க. எனக்கு எல்லாமே நல்லா போய்கிட்டு இருக்கு, இந்த முத்துனாலதான் எனக்கு எல்லா பிரச்சனையுமே. என்கிட்ட ரெண்டு பிளான் இருக்கு, ஒன்னு மனோஜ் கூப்பிட்டுட்டு நான் தனியா வந்துடணும், இல்லைன்னா முத்து மீனாவை எப்படியாவது வீட்டை விட்டு அனுப்பணும், அப்பதான் நான் நினைச்ச மாதிரி வாழ்க்கையை என்னால அமைச்சுக்க முடியும்னு சொல்லிட்டு ரோஹிணி வந்து அவங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது போக முத்து மீனாவையும் வீட்டை விட்டு அனுப்புறதுக்கு என்கிட்ட ஒரு பிளான் இருக்குன்னு வேற சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ரோஹிணிக்கு பார்லர் போச்சுங்கிறது தெரிஞ்சும் கூட முத்து வந்து வீட்டுல யார்கிட்டயும் பெருசா எதுவும் சொல்லாம அமைதியா தான் இருக்காரு. அப்படி இருந்து ரோஹிணிக்கு ஏன் இவ்வளவு கெட்டன இருக்குன்னு தெரியல. இன்னொரு பக்கம் வீட்டுல வந்து கொசு தொல்லை தாங்க முடியலன்னு சொல்லிட்டு ஸ்ருதி வந்து மஸ்கிட்டோ ஸ்ப்ரேயை வீடு ஃபுல்லா அடிச்சு விட்டுறாங்க. அதுக்கப்புறமா அவங்களுக்கு டப்பிங் போன் வந்ததால கிளம்பி வேலைக்கு போயிடுறாங்க. வீட்டுல யாரும் இல்ல, அண்ணாமலையும் மீனாவும் மட்டும்தான் இருக்காங்க. இந்த ஸ்ப்ரே ஸ்மெல்ல சேராம அண்ணாமலைக்கு லைட்டா நெஞ்சு வலி வருது. மீனா கூட பேசிக்கிட்டே இருந்த அண்ணாமலை அப்படியே சோஃபால படுத்துறாரு. இதை பார்த்து சாக்காகிற மீனா யாரை கூப்பிடுறதுன்னு தெரியாம போன் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனா யாருமே போன் எடுக்கல. இந்த ரோஹிணி பத்தின உண்மையெல்லாம் வெளியே வர்றப்பதான் கதை ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.